நண்பர்களே நண்பர்களே இந்த புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பெயரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம தொடங்க போகிறது ஒரு புது சீரீஸ் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நேர் பெருமக்களுக்கும் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் வழியாக பன்னிரண்டு ராசிகளுக்கான புத்தாண்டு பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் தெல்ல தெளிவாக வருகின்ற ஆங்கில புத்தாண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த வீடியோ சீரியஸில் பார்க்க போகிறோம் அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம்புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் துலாம் ராசி நேயர்களுக்கு வருகின்ற ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி எப்படி இருக்கும் அதை பற்றி பார்ப்போம் இந்த வீடியோவில் வருகின்ற ஆங்கில புத்தாண்டில் மூன்று கிரக பயிற்சிகள் இருக்குது முக்கிய நிகழ்வுகள் இருக்குது ஒன்று சனி பகவானுடைய சனிப்பயிற்சி மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி என்று நடக்கவிருக்கின்ற திருக்கணித பஞ்சாங்கப்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயரவிருக்கின்ற சனி பகவான் அதற்கு அடுத்தபடியாக குரு பயிற்சி அடுத்த மாதமே வந்துடும் அதற்கு அடுத்தபடியாக ராகு கேது பயிற்சி ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு வரும் இந்த மூன்று முக்கிய பயிற்சிகளும் துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு சின்ன கிரக மூமெண்ட் இருந்தால் கூட நம்ம வாழ்க்கையில் பெரிய பாதிப்புகள் இருக்கும் அப்போ இந்த மூன்று முக்கிய நிகழ்வுகளில் எந்தெந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் எந்தெந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கலாம் எதை இதெல்லாம் நாம் தவிர்க்க வேண்டும் எதை பரிகாரமாக செய்தால் நல்லது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வீடியோவில் முழுசாக பார்க்க முடியும் இந்த வீடியோவை முழுசா பாருங்க நீங்கள் துலாம் ராசி நேயர்களாக இருந்தால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் துலாம் ராசி நேயர்களாக இருந்தால் தயவுகூறு இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபாலோ ஃபார்வேர்ட் பண்ணுங்க கண்டிப்பாக துலாம் ராசினியர்களுக்கு இந்த வீடியோ மிக மிக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வாழ்க்கையில் சில பல நல்ல மாற்றங்களை வந்து கொண்டு வரும் அப்படிங்கிறதுல ஐயப்பாடு தேவை துலாம் ராசி இந்த வீடியோவில் முதல் என்ன பார்க்கணும் இந்த பயிற்சிகள் மூலியமாக என்ன எதிர்பார்க்கலாம் சனி பகவான் ரெண்டரை வருஷத்துலேருந்து மூணு வருஷம் எடுத்துக்கிறார் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி பயன்படுத்துகிறார் இதில் மார்ச் முப்பது இருபத்தொம்போதாம் தேதி ரெண்டாயிரத்து இருபத்தைந்தாம் வருஷம் வருகின்ற மார்ச் இருபத்தொம்போது டுவெண்ட்டி நைன் ஆஃப் மார்ச் இந்த பயிற்சிக்கு ரொம்ப சிறப்பான ஒரு ஒரு பயிற்சி எப்படின்னு கேட்டீங்கன்னா காலபுருஷனுடைய முதல் ராசி என்பது மேஷ ராசி தொடர்ந்து மேஷம் முதல் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் மீனம் இந்த மீனம் என்பது பன்னிரெண்டாவது ராசி காலபுருஷனுடைய முதல் ராசியில சனி பகவான் தொடங்கி அவர் மீன ராசிக்கு மறுபடி வந்து சேர்வதற்கு காலகுஷ்ணனுடைய முதல் வீடு மேஷராசியில் தொடங்கி அவர் மீனராசின்னு சொல்லக்கூடிய இந்த பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வருவதற்கு சரியாக முப்பது வருஷம் பிடிக்குது இந்த முப்பது வருஷங்கிறது மிகப்பெரிய ஒரு பீரியடு அதாவது மூணு டிகேடுன்னு சொல்லுவோம் மூணு தலைமுறைகள் எடுத்துக்கிறார் மூன்று தலைமுறைகளுக்கு முன்னாடி சனி பகவான் மேஷராசியில் இருந்தார் ஒரு தலைமுறை முடிஞ்சு அடுத்த தலைமுறை முடிஞ்சு அடுத்த தலைமுறையை முடியப் போகுது இப்போ தான் மீனராசிக்கு வராது இப்பேற்பட்ட சிறப்பு இந்த பயிற்சிக்கு உண்டு மோட்சஸ்தானத்திற்கு வருகின்ற சனி பகவான் ஒரு மனிதனுடைய ஆன்மீகம் ஆண்டவனுடைய துணை அவருக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களுக்கும் காரணம் இறைவனுடைய துணை அந்த இறைவனுடைய ஆசிர்வாதம் வேணும்னா மோட்ச காரகன் மோட்சஸ்தானம் வலுவாக இருக்கணும் அந்த மோட்சஸ்தானத்திற்கு வருகின்ற சனி பகவான் கும்பத்திலிருந்து பயிர்ந்து மீனத்திற்கு வருவார் இப்போ மீனத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் என்னென்ன மாதிரி நல்ல பலன்களை துலாத்திற்கு செய்வார் முதல் பாயிண்ட்டு துலாம் ராசியில் தான் சனி பகவான் உச்சம் பெறுகிறார் இந்த துலாம் ராசி சனி பகவானுடைய ஒரு ராஜயோக ஒரு ராசி அப்படின்னு சொன்னால் மிக இல்லை தான் சொந்த வீட்டில் மகரம் கும்பத்தில் உச்சம் பெறாதவர் துலாமில் உச்சம் பெறுவார் ஆக இந்த வருகின்ற ஆண்டு ரொம்ப அமோகமான ஆண்டாக இருக்கும் இந்த சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வந்தாலும் சனி பகவானுக்கு மூணு ஏழு பத்து பார்வைகள் உண்டு ஆக தன்னுடைய மூன்றாம் பார்வையால் ரிஷபத்தையும் தன்னுடைய ஏழாம் பார்வையால் கன்னியையும் தன்னுடைய பத்தாம் பார்வையால் தனுசையும் அவர் பார்ப்பார் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்க்கின்ற பலத்தை விட இருக்கின்ற இடத்திற்கு தான் பலம் அதிகம் ஆக துலாத்திலிருந்து மூன்று ஆறு பதினொன்று இந்த ஸ்தானங்கள் ரொம்ப முக்கியம் ஏன்னா இந்த ராசிக்கு மட்டுமல்ல எந்த ராசிக்குமே மூன்று ஆறு பதினோராம் பாவங்களில் சனி பகவான் வரும்பொழுது மிக மிக யோக பலன்களை செய்கிறார் பன்னிரண்டு ராசிக்குமே அப்போ தன் ராசியிலேயே உச்சம் பெறக்கூடிய ஒரு யோகாதிபதி பஞ்சமஸ்தானாதிபதி தன் ராசிக்கு ஆறாம் இடத்தில் கோச்சார ரீதியாக வரும்பொழுது நினைத்து பார்க்க முடியாத யோகங்களை தருவார் ஆறாம் பாவம் என்பது கடன் நோய் மறைமுக எதிரிகள் நீங்கள் சராசரியாக ஒரு மனித வாழ்க்கையில் எடுத்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டு கேஸ் சினாரியோ அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லுவோம் அப்படியாவது ஒரு ராமன் இத்திரோண்ட பையன் ராவணன் பராக்கிரமம் மிக்க வீரன் ஒரு ராமன் ராவணனை தோக்கடிக்க போகிற நிலைமையில இன்று போய் நாளை வான்னு சொல்கிறான் சின்ன பையன் அப்போ ராவணன் என்ன நினைக்கிறான் அதை நினைச்சு நொந்து போகிறான் கடன் பட்டார் நெஞ்சம் அதை எதுக்கு ஊமையாக சொல்கிறாங்க எதுக்கு உதாரணமாக சொல்கிறாங்க ராவனுடைய மனநிலைமையை ஒரு சின்ன பையன் எவ்வளோ பெரிய அரசன் எத்தனை வரங்கள் பெற்றவன் என்னை வந்து இத்தினொண்டு பையன் நாளைக்கு வா அப்படின்னு சொல்கிறான்னா என் உயிர் பிச்சை போட்டு அப்போ ராவனுடைய மனது பட்ட பாடு இருக்கு இல்லையா அதை எதுக்கு ஊமையாக சொல்கிறாங்க கடன் பட்டார் நெஞ்சம் போல் அப்படின்றாங்க அப்படின்னா ஒரு கடன்பட்டவருடைய நெஞ்சமானது அவ்வளோ ஒரு காயத்தையும் அழுத்தத்தையும் தாங்கியிருக்கும் அது இந்த மாதிரி கடன் தொல்லையிலிருந்து துலாம் ராசி என்பர்கள் மீண்டு வரப்போகிறார்கள் யார் யாருக்கு கடன் கொடுத்தீங்களோ கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த செட்டில் ஆக போகுது அப்படிங்கிறத அது குறிக்குது ரெண்டாவது ஒரு வாழ்க்கையில் நீங்கள் முக்கியமான மூணு விஷயம்னு சொன்னோம் ஒன்று கடன் இன்னொன்று பணம் இல்லைன்னா அவ்வளோதான் ஒன்றுமே பண்ண முடியாது இன்னைக்கு வாழ்க்கையில் அதுக்கு அடுத்தது நோய் எல்லாமே இருக்குது ஒரு வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு உத்தியோகம் இருக்குது நல்ல வியாபாரம் நடக்குது நல்ல ஒரு பணம் வருது ஆடி கார் வச்சுருக்கீங்க நல்ல மனைவி மக்கள் வாசல் வீடு எல்லாமே இருக்குது இதையெல்லாம் அனுபவிக்க என்ன வேணும் உடம்பு வேணும் அந்த உடம்பு இல்லை எதுவுமே இல்லை அப்பேற்பட்ட நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இந்த மறைமுக நோய்களை களைகிறார் சனி பகவான் துலாம் ராசி என்பர்கள் எந்த மாதிரி நோயில் இருந்தாலும் அந்த நோய்களை களைவதற்காக சனி பகவான் வருகிறார் இப்போ நம்ம சொல்லக்கூடியதெல்லாம் பொதுவான பலன்கள் உங்களுடைய ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய துல்லியமான பலன்களை தெரிய வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர் எங்களை தொடர்பு கொண்டு பேசும்போது தான் நாங்கள் உங்களுக்கு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் பண்ணி தருவோம் அப்போ நீங்கள் இன்னும் சிறப்பான துல்லியமான பலன்களை கேட்டறிலாம் இப்போ சொல்லக்கூடிய பலன்கள் அறுபத்தி ஐந்து சதவிகிதம் உங்களுக்கு ஒர்க் ஆகும் ஒரு முப்பத்தைந்து சதவீதம் ஒர்க் ஆகாமல் இருக்கலாம் காரணம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் ஆக இந்த ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய நோய்களை களைவார் அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான உடல் உபாதைகள் உடல் வியாதிகள் தீர்க்கப்படும் மறைமுக எதிரிகள் முக்கியம் ஒரு மனிதன் வளர வேண்டும் இப்போ வந்து கடனை பற்றி பேசணும் நோயை பற்றி பேசணும் அடுத்தது வளர்ச்சி அடையணும்னா எது ரொம்ப முக்கியம் உங்களுக்கு எதிரிகள் இருக்கக்கூடாது இருந்தாலும் எதிரிகள் இருந்தாலும் அந்த எதிரிகள் உங்களை வெல்லக்கூடாது நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் எதிரிகள் வீக்காக இருக்கணும் இப்போ மறைமுக எதிரிகளால் வரக்கூடிய தாக்குதல்கள் எதிரிகளை நீங்கள் துவம்சம் செய்யப் போகிறீர்கள் தவிடுபடியாகப் போகிறார்கள் அது பந்தாட போகிறீர்கள் இதெல்லாம் சொல்றது தான் அந்த தனிப்பயிற்சி ஆக துலாம் ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் நாள்பட்ட மாதங்கள் பட்ட ஆண்டுகள் பட்ட கடன்கள் தீரும் நோய்கள் அதுலேருந்து நீங்கள் வெளியில் வருவீங்க தேவையில்லாத மருத்துவ செலவு எல்லாம் இல்லாமல் இருக்கும் அதே மாதிரி எதிரிகளை நீங்கள் துவம்சம் செய்ய போகிறீர்கள் இந்த மூணு பாயிண்ட் அடுத்தபடியாக உங்களுடைய எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிநாதனுடைய இன்னொரு வீடு ரிஷபத்தை அவர் பார்ப்பதனால் வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் ஏற்படலாம் ஃபாரின்ல எஜுகேஷன் வேலைகள் கல்யாணம் செடலாறு ஏற்படலாம் அதே மாதிரி ஏழாம் பார்வையால் சனி பகவானுடைய ஏழாம் பார்வையில் உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்ப்பதனால் நல்ல தாம்பத்தியம் சிறப்பான ஒரு தாம்பத்தியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் கூட தேவையில்லாத சில உறவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும் சாதாரணமாக பழகக்கூடிய நட்பு வேறு விதமாக மாறலாம் அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய உஜயஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதனால முயற்சிகள் எடுத்தால் வெற்றி பெறும் ஆனால் பிளான் பண்ணி சரியான நேரத்தில் சரியான விதத்தில் சரியான ஆளுகிட்ட சரியான முறையில் அந்த முயற்சியை எடுக்கணும் இதை நீங்கள் பார்த்துக்கணும் ஒட்டுமொத்தத்தில் துலாம் ராசினியர்களுக்கு உச்சகட்ட ராஜயோக பலன்களை இந்த சனிப்பயிற்சி தரும் அப்படின்னா அது மிக இல்லை அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி குரு பகவான் வந்து இப்போ இருக்கக்கூடியது மேஷராசியிலேருந்து ரிஷபராசிக்கு பெயரவிருக்கிறார் ஸோ ரிஷபராசிக்கு பெயரவிருக்கின்ற குரு பகவான் எண்ணற்ற வாய்ப்புகளை உங்களுக்கு தருவார் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் இன்னும் சிறப்பான வாய்ப்பை தருவார் அப்படிங்கிறத நம்ம இந்த வரக்கூடிய ஆண்டில் எதிர்பார்க்கணும் அப்போ மிதன ராசிக்கு வரக்கூடிய குரு பகவானால உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் என்னட்ருது ஆனால் ஒன்பதாம் பாவத்தில் குரு வந்தால் சில விஷயங்கள் துலாத்துக்கு நடக்கும் தந்தையாருடன் சில கருத்து வேறுபாடுகள் வரலாம் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய ஒன்றும் பெருசளவுக்கு ஆகாது குரு ராசியை பார்க்க போவதனால நல்லது நடக்கும் புத்திரஸ்தானம் வலுக்கும் அதாவது உங்களுடைய புத்திர பாகியங்கள் கிடைக்கும் அதே மாதிரி கல்யாணம் தாமதம் பட்டு போன துலாம் ராசி என்பவர்களுக்கு கல்யாணம் விரைவில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே மாதிரி ராகு கேது இப்போ ராகு பகவான் எங்கே இருக்கார் மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பயந்து கும்பத்திற்கு வருவார் சிம்மத்தில் அதாவது கண்ணியில் இருக்கக்கூடிய கேது பகவான் பயந்து சிம்மத்துக்கு போவார் அப்போ உங்களுடைய பஞ்சமஸ்தானத்துக்கு ராகுவும் உங்களுடைய பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய சிம்மத்தில் வந்து கேதுவும் உட்காருவாங்க இந்த அஞ்சாம் இடத்துல ராகு உட்கா உட்காரும்போது நீங்கள் எங்கே கேர்ஃபுல்லாக இருக்கணுன்னா பழகக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாருங்கள் நம்மளை நல்லதாகவும் உருவாக்கும் அழிக்கவும் செய்யும் அது நாம் செலக்ட் பண்ணுறதை பொறுத்து இருக்குது ஆக எந்த நேரத்தில் நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப்பே நம்மளை அழிக்கவும் நம்மளால் சொல்ல முடியாது எந்த நேரத்தில் நமக்கு அது ஹெல்ப் பண்ணும் அதையும் நம்மளால் சொல்ல முடியாது நாம் தான் கவனமாக இருக்கணும் ஆக இந்த இந்த சமுதாயத்தில் எல்லாமே தான் இருக்கும் பிரித்து எடுக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் விதத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல பெரிய அளவில் ப்ரமோஷன் இன்சென்டிவ்ஸ்லாம் கொஞ்சம் எதிர்பார்க்காதீங்க சற்று சிக்கல்கள் உங்களுக்கும் உங்களுடைய சூப்பர்வைசருக்கும் இருக்கலாம் என்ன இருந்தாலும் பொறுமா பொறுத்தார் பூமி ஆழ்வார் பொறுமையாக நீங்கள் இருந்தீங்கன்னா துலாத்துக்கு பொறுமையை நான் சொல்லிக் கொடுக்கணுமா தேவையே இல்லை நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து பொறுமையாக இருக்கக்கூடியவங்க உழைக்கக்கூடியவங்க கடினமான உழைப்பு தர்மத்தை தலை காக்கக்கூடிய ஒரு ராசி துலாம் ராசி ஆக ஒட்டு மொத்தத்தில் இந்த புத்தாண்டு என்பது உங்களுக்கு ஓஹோன்னு இருக்கக்கூடிய புத்தாண்டு தான் நம்பர் ஒன் ஸ்பாட்டில் நீங்கள் இருக்கீங்க ரிஷபம் துலாம் மகரம் இந்த மூன்று ராசிகள் வரக்கூடிய புத்தாண்டில் மிளரப்போகிறீங்க அப்படின்னா அது வகையில் அந்த வகையில் துலாம் வந்து மிகப்பெரிய ஒரு ராஜயோக ஆண்டைத்தான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது என்று கூறி பரிகாரமாக சொல்லணும்னா ஒரே ஒரு எளிய பரிகாரம் தங்களால் இயன்ற தான தர்மங்களை எப்பொழுதுமே செய்யவும் அது நித்தியகர்மான்னு சொல்லுவோம் படிப்புக்கு சாப்பாடுக்கு ஆடை அணிகலன்களுக்கு ஒரு ஒரு துணி இல்லாமல் இருக்காங்க ஒரு பெட்ஷீட்டு ஒரு குளிர்காலத்தில் போர்த்திக்கிறதுக்கு ஒரு பெட்ஷீட் இப்படி உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யும்பொழுது அந்த ஆண்டவன் இறங்கி வந்து உங்களுக்கான உதவிகளை தன்னாலவே செய்வான் கவலையே வேண்டாம் காலம் உங்களுக்கான காலமாக இருக்கிறது விரைந்து நடைபோடுங்கள் வெற்றியை பாருங்கள் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்